வணக்கம் தமிழக மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தி பாடி இருக்கா பாட்டு என்னன்னா, தாடிக்காரன் பேத்தி. தாடிக்காரன் ஹிஸ்ட்ரி எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். தாடிக்காரன் வந்து என்னன்னா, ஹிஸ்ட்ரி என்னன்னா, வளர்த்த மகளை கல்யாணம் பண்ணியிருப்பான், கொள்ளு பேத்திய. என்ன அப்ப அவன் பேத்தி, அவனை பின்பற்ற பேத்தி எப்படி இருப்பா? ஒருத்தி பாட்டை பாடுறா, அது என்னன்னா அந்த கானா பாட்டுன்ட்டு. அதுல எத்தனை நல்ல நல்ல பாட்டுகள்லாம், எவ்வளோ சமுதாயத்துக்கு நல்ல நல்ல பாட்டுலாம் அதில் இருக்கு. இவன் மாதிரி ஒரு சில சில்லறைங்க புறம்போக்கு, உண்மையில புறம்போக்கு தான். இவன் மாதிரி உள்ள புறம்போக்கு வந்து என்ன, தமிழக அரசு வந்து கண்காணிச்சு, இந்த தமிழக அரசு வந்து எதை ஒன்றத்துக்கு எப்படின்னா, கஸ்தூரியை கைது பண்ணும், அங்கிட்டு மாரிதாஸ் பேசினா அவனை கைது பண்ணும், இங்கிட்டு சவுக்கு சங்கர் பேசினா அவனை கைது பண்ணும், தொப்புள் கொடி வெட்டுறவன் இர்ஃபான் வெட்டினா அதை பேச மாட்டாங்க. இந்த பேசிட்டு இருக்கா பாருங்க. இதே வந்து ஒருத்தன் வந்து ஒரு அடுத்த மத இஸ்லாமிய மதத்தையோ ஒரு கிறிஸ்துவ மதத்தை பத்தி பேச பாடி இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? இந்த அரசு முதல்ல கொண்டு போய் உள்ள வச்சிருப்பாங்க. இவளை எதுக்கு வெளியே விட்டுட்டு இருக்க? அப்புறம் தாடிக்காரன் பேத்திக்கு நான் இன்னொன்று சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். என்னன்னா, நீ பாடுற பாட்டு பெண்ணடிமைத்தனம் அப்படிலாம் நீ பாடு, அப்படி பெரிய உனக்கெல்லாம் கெட்ட என் வாயில கெட்ட வார்த்தை வந்துடும், பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மற்ற மதத்தில் உள்ள இந்து மதம் கூட கொஞ்சம் பரவாயில்லடி, சரியா? உனக்கு வந்து நான் அந்த பெண்ணை வந்து எப்போ வாடி போடிலாம் போடுறது உனக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற மதத்தில் என்னென்ன கொடுமைகள் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? தெரியாட்டி எனக்கு மெசேஞ்சரில் வா, பெண்ணடிமை மற்ற மதத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் உனக்கு சொல்கிறேன். அதை நீ பாட்டா பாடு, சரியா? உலக நாடு, உலக நடப்பு, உலக நடத்துல உள்ள மதங்களை பற்றி தெரிஞ்சுக்க முதல்ல. அது கிறிஸ்தவ மதமாக சரி, இஸ்லாமியம் சரி, இந்து சமமாக இருந்தாலும், புத்திசமாக இருந்தாலும் சரி, வேற சீக்கியர்கள், அதில் என்னென்ன பெண்ணடிமைத்தனம் இருக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ பாடு. எல்லா மதத்தில் உள்ள பாடு பார்ப்போம். ஏன்னா நீ மறுநாள் இருக்க மாட்டேன். ஏன்னா இங்கே உள்ளவன் வந்து யாரும் உப்பு போட்டு நம்மள வந்து இருக்க தமிழ் இங்கே வந்து இந்த சாமியை கும்பிட்ற வந்து உப்பு போட்டு திங்கிற மாதிரி எனக்கு தெரியலை. இந்த உப்பு போட்டு தின்ன வந்து ஒன்று ரெண்டு பேரும் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த மாதிரி பார்க்குறது, நான்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போனதில்லை. ஆனால் அன்னைக்கு போகிற அன்னைக்கு நம்ம கிராமத்தில் நிறைய பாவப்பட்டவங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாம் மாலை போட்டு வேண்டுதல் பண்ணிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்க. படு விரதம் இருந்து மற்ற வீட்டில் ஒரு சொந்த தம்பி இறந்தாலோ சித்தப்பா மாமா இறந்தாலும் அந்த வீட்டுக்கு கூட போக மாட்டாங்க. அது மாதிரி செருப்பு போடாமல் விரதம் இருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஒரு ஒரு அந்த அந்த மாதம் முழுக்க இருந்து போவாங்க. விரதம் இருந்து நடந்தே போவாங்க வெறும் பாதத்தில். இப்போ கேரளாக்கெல்லாம் செருப்பு போட்டு போகிறாங்க. பட் தமிழ் இதுக்குள்ளே விரதம் கடுமையாக கடைபிடிச்சு போகிறது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். இப்போ அவங்களுக்காண்டி தான் நான் பேசுறது. இது மாதிரி எல்லாருமே நீங்கள் பேச ஆரம்பிக்கணும் தம்பிகளா, அன்னைங்களா. இல்லைன்னா நாளைக்கு வந்து உன் தலையில மொளாஜி, நீ தமிழன் மயிரன் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உன் தலையில நாளைக்கு மொளாஜிட்டு போயிடுவான். அந்த மாதிரி குரூப் இருக்குல்ல, மொளாஜி திராவிடன்னு சொல்லிட்டு வாயில வச்சு அடிச்சுட்டு போயிடுவான், சரியா? மற்ற மதத்தில் பேச சொல்லி பார்ப்போம்.
மற்ற மதத்தில் உள்ளவங்களாம் பேச சொல்லுங்க பார்ப்போம். நான் ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். நீ வந்து ஒன்று ரோட்டில் நின்று அவளை வந்து முதல்ல வந்து தமிழக அரசு வந்து கைது செய்ய பாருவல. இல்லைன்னா இப்போ இப்படியே பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா என்னைக்காச்சும் இதுக்கு ஒரு முடிவு ஒன்று இருக்கும். அது நல்ல முடிவாக இருக்கலாம், கெட்ட முடிவாகவும் இருக்கலாம். யாராச்சும் ஒரு முடிவு இதுக்கு முடிவு கட்ட தான் செய்வான். ஏன்னா ஒரு கொண்ட சென்று உப்பு போட்டு திங்கிறவனு இருப்பாங்க. தாடிக்காரன் பேத்திக்கலாம் அப்புறம் யார் நாங்கள் யார் பேரன்னு தெரிஞ்சா அப்புறம் அவங்களுக்கு அதெல்லாம் பெருசாகிப்போம். சரியா? அதனால இந்த மாதிரி பாரஞ்சித்து மாதிரி இந்த மாதிரி கார்த்திகை மாசத்துல ஒரு மதத்தை பின்பற்ற ஒரு சாமிகளை பின்பற்றி நடந்து விரதம் இருந்து போற அளவுக்கு நீ கொச்சப்படுத்துற மாதிரி பாட்டு பாடுறா, அதை கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கான் எல்லாருமே. தமிழ்நாட்டில் இருந்துட்டு அந்த ஐயப்பன் கோயில் மாலை போட்டு போற நபர்கள் குடும்பத்துக்காரன் வந்து கொண்டு எடுத்து பேசலாம். ஏன்னா மற்றவங்களாம் அப்படி மழுங்கின மண்டைங்க. ஏன்னா திராவிட கட்சியில இருக்கிறவன், திமுக கட்சியில இருக்கிறவன் என்னக்கு திமுகக்கு உண்மையா இருக்க நினைக்கிறேன். யா திமுக வந்து எவ்வளவு திருடிட்டு போகலாம், நாளைக்கு நம்மள இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா நம்மள அனுப்பி விட்டுருவாங்கல்ல. எல்லாமே பார்த்தீங்கன்னா திராவிட கட்சியில திமுக கட்சியில இருக்கிறவன் எல்லாருமே முக்காவாசி பேர் 99% ஜாதி இதுல தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். இவங்க ஜாதியில உள்ள ஆளை தான் இங்க நிறுத்துவான். இதுல இவங்க ஜாதி இல்லைன்னு வாயில வந்துடும், கூவை போட்டு பேசிடுவேன். சரியா? இவளை வந்து தமிழக அரசு வந்து முதல்ல வந்து கைது செய்யறது நல்லது. இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தால் ஏதாச்சும் ஒரு முடிவு இவளுக்கு கட்டப்படும் அப்படிங்கிறத நான் சொல்ல ஆசைப்படுறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்.